Akilam News சொந்தங்களுக்கு வணக்கம். இந்தியா மற்றும் ஈரானுக்கு இடையே திங்கட்கிழமை ஒரு முக்கிய ஒப்பந்தம் கையெழுத்தானது. இது பாகிஸ்தான் மற்றும் சீனாவுக்கு ஒரு பெரிய அடியாக கருதப்படுகிறது. இந்த ஒப்பந்தம் இப்போது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் ஒரு விவாதத்தை உருவாக்கியிருக்கிறது. ஈரானுடன் ஒப்பந்தம் செய்தால் இந்தியா மீது பொருளாதார தடைகள் விதிக்கப்படவும் சாத்தியங்கள் இருப்பதாக அமெரிக்கா தெரிவித்திருக்கும் நிலையில் யாரும் இந்த ஒப்பந்தம் குறித்து குறுகிய கண்ணோட்டத்துடன் பார்க்கக்கூடாது என்று இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். சாபஹார் நகரத்தில் அமைந்துள்ள சாஹித் பெஹஸ்தி துறைமுகத்தை இயக்குவது தொடர்பான ஒப்பந்தத்தில் இந்தியாவும் ஈரானும் கையெழுத்திட்டுள்ளன. சாஹித் பெஹஸ்தி ஈரானின் இரண்டாவது மிக முக்கியமான துறைமுகமாகும். இந்தியா போர்ட்ஸ் குளோபல் லிமிடெட் மற்றும் ஈரானின் துறைமுகங்கள் மற்றும் கடல்சார் அமைப்பு ஆகியவற்றுக்கு இடையே இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்தியாவின் கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் சர்பானந்த் சோனாவால் ஈரானுக்கு சென்று ஈரானிய அமைச்சருடன் இந்திய முக்கியமான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். ஈரான் எல்லைக்கு அருகிலுள்ள குவாதர் துறைமுகத்தை பாகிஸ்தானும் சீனாவும் மேம்படுத்தி வருகின்றன. இந்தியா, ஈரான் மற்றும் ஆப்கானிஸ்தானை இணைக்கும் சாபஹார் துறைமுகம் குவாதர் துறைமுகத்திற்கு சவாலாக பார்க்கப்படுகிறது. இது பத்து ஆண்டுகள் நீடிக்கும் ஒப்பந்தம். அதன் பிறகு அது தானாகவே நீடிக்கப்படும். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் சாஹித் பெஹஸ்தி துறைமுகத்தை இயக்குவதற்காக ஈரானுக்கும் இந்தியாவுக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த புதிய ஒப்பந்தம் இரண்டாயிரத்து பதினாறு ஒப்பந்தத்தின் புதிய பதிப்பு என்று கூறப்படுகிறது. இந்த ஒப்பந்தம் துறைமுகத்தில் பெரிய முதலீட்டுக்கு வழிவகுக்கும் என்று இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் திங்கட்கிழமை தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஈரானுடன் இந்தியா இந்த ஒப்பந்தத்தை செய்ததால் இந்தியா மீது பொருளாதார தடைகள் விதிக்கப்படவும் சாத்தியங்கள் உள்ளதாக அமெரிக்கா தெரிவித்திருந்தது. அதற்கு பதிலளித்திருக்கும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் இந்த விஷயத்தை குறித்து யாரும் குறுகிய கண்ணோட்டத்துடன் பார்க்கக்கூடாது என்று தெரிவித்திருக்கிறார். செவ்வாய்க்கிழமை, அதாவது மே பதினான்கு, அமெரிக்கா வெளியுறவுத்துறையின் முதன்மை துணை செய்தி தொடர்பாளர் வேதாந்த் பட்டேல் ஈரான் மீது அமெரிக்காவின் பொருளாதார தடைகள் அமுலில் இருப்பதாகவும் ஈரானுடன் வணிக தொடர்பில் இருக்கும் எவர் மீதும் இந்த தடைகள் விதிக்கப்படுவதற்கான சாத்தியங்கள் இருக்கின்றன என்று தெரிவித்துள்ளார். இது குறித்து பேசிய அவர், அமெரிக்காவே கடந்த காலத்தில் சாபஹார் துறைமுகத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியிருப்பதாக தெரிவித்துள்ளார்.
கடந்த செவ்வாய்க்கிழமை கொல்கத்தாவில் அவர் எழுதிய நூலின் வங்காள மொழிபெயர்ப்பின் வெளியீட்டு விழாவில் உரையாற்றிய போது இதை அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் கூற்றை பற்றி கேட்கப்பட்ட போது இது பேச்சுவார்த்தை மூலம் அனைவருக்கும் சாதகமானது என்று புரிய வைக்கப்பட வேண்டிய விஷயம் என்றார். மேலும் பேசிய அவர், சாபஹார் துறைமுகத்துடன் இந்தியாவுக்கு நீண்ட உறவு இருக்கிறது. ஆனால் முன்னர் இவ்விஷயத்தில் நீண்டகால ஒப்பந்தம் செய்ய முடியவில்லை. காரணம், ஈரான் தரப்பில் சில சிக்கல்கள் இருந்தன. ஆனால் ஒரு வழியாக இப்போது நீண்டகால ஒப்பந்தத்தை செய்ய முடிந்திருக்கிறது. இது அவசியமானது. இந்த ஒப்பந்தம் இல்லாமல் துறைமுகத்தின் நிர்வாகத்தை மேம்படுத்த முடியாது. இந்த துறைமுகத்தின் நிர்வாகம் அந்த ஒட்டுமொத்த பூகோள பகுதிக்கும் லாபகரமாக இருக்கும் என்று நம்புகிறோம் என தெரிவித்துள்ளார். இந்த ஒப்பந்தம் பிராந்திய இணைப்பு மற்றும் ஆப்கானிஸ்தான், மத்திய ஆசியா மற்றும் யுரேசியாவிற்கு பாதைகளை திறக்கும் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் இந்தியா போர்ட்ஸ் குளோபல் லிமிடெட் சுமார் நூற்று இருபது மில்லியன் டாலர் முதலீடு செய்யும் என்று செய்தி முகாமை ராய்டர்ஸ் தெரிவிக்கிறது. இந்த முதலீட்டுடன் கூடுதலாக இருநூற்று ஐம்பது மில்லியன் டாலர் நிதி உதவி வழங்கப்படும். இதன் மூலம் இந்த ஒப்பந்தம் சுமார் முன்னூற்று எழுபது மில்லியன் டாலர் மதிப்புடையதாக இருக்கும். இந்தியா போர்ட்ஸ் குளோபல் லிமிடெட் இந்த துறைமுகத்தை முதன் முதலில் இரண்டாயிரத்து பதினெட்டில் பிற்பகுதியில் இயக்கத் தொடங்கியது. இந்த ஒப்பந்தத்திற்காக பேச்சுவார்த்தை கடந்த மூன்று ஆண்டுகளாக இரு நாடுகளும் இடையே நடைபெற்று வந்தது. ஈரானின் சாபஹார் துறைமுகம் மூலம் ஆப்கானிஸ்தான் மற்றும் மத்திய ஆசியாவிற்கான தனது அணுகலை மேலும் எளிதாக்க இந்தியா விரும்புகின்றது. இந்தியாவின் செயல் உத்தி மற்றும் தூதாண்மை நலன்களுக்கும் இந்த துறைமுகம் மிகவும் முக்கியமானது. சாபஹார் துறைமுக விவகாரத்தில் இரு நாடுகளுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் நிலவி வந்தன. அவை தீர்க்கப்பட்டு இப்போது இந்த ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ஜனவரியில் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்தார். இந்த சந்திப்பில் இந்தியா மற்றும் ஈரான் இடையே செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களை செயல்படுத்துவது மற்றும் விரைவுபடுத்துவது குறித்து ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி வலியுறுத்தினார். இந்தியாவுக்கும் ஈரானுக்கும் இடையே செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களில் ஏற்பட்டுள்ள தாமதத்தை போக்க வேண்டிய அவசியம் உள்ளது என்று ரைசி கூறியிருந்தார். ரைசி சாபஹாரை மனதில் வைத்து அவ்வாறு கூறியிருந்தார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் ஈரான் ஜனாதிபதி ரைசிக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடந்தபோது சாபஹார் விவகாரம் எழுப்பப்பட்டது. சாபஹாரை பொறுத்தவரை திட்ட தாமதம் காரணமாக ஈரான் இந்தியா மீது அதிருப்தியுடன் இருப்பதாக கூறப்பட்டது. இந்த திட்டத்தை இந்தியா விரைவில் முடிக்க வேண்டும் என ஈரான் விரும்புகிறது. சீனா தனது திட்டங்களை விரைவாக செயல்படுத்துகிறது. ஆனால் இந்தியா அதை செய்ய முடியாத நிலையில் சீனாவுடன் இந்தியா ஒப்பிடுகிறது.
சீனாவிற்கு பணம் மற்றும் வளங்களுக்கு பஞ்சமில்லை, எனவே அதன் கை மேலோங்கியுள்ளது என்று பல வல்லுநர்கள் நம்புகிறார்கள். அமெரிக்காவின் தடைகள் காரணமாகவும் இந்த துறைமுகத்தை மேம்படுத்துவதில் தாமதம் ஏற்பட்டது என்று செய்தி முகமை ராய்டர்ஸ் தெரிவிக்கின்றது. இந்தியா மற்றும் ஈரான் இடையே இந்த ஒப்பந்தம் கையெழுத்தான போது அமெரிக்கா கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. அரபிக்கடலில் சீனாவின் இருப்பை சவால் செய்வதில் இந்தியாவுக்கு சாபஹார் துறைமுகம் உதவிகரமாக இருக்கும். பாகிஸ்தானில் உள்ள குவாதர் துறைமுகத்தை சீனா மேம்படுத்தி வருகிறது. இந்த துறைமுகம் சாபஹார் துறைமுகத்திலிருந்து சாலை வழியாக நானூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கடல் வழியாக வெறும் நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இதன் மூலம் குவாதர் மற்றும் சாபஹார் துறைமுகம் தொடர்பாக இந்தியா சீனா இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. உத்திசார் கண்ணோட்டத்தில் பார்த்தால் குவாதர் துறைமுகத்தில் சீன இருப்பு இந்தியாவிற்கு பிரச்சனைகளை உருவாக்கலாம். இத்தகைய சூழ்நிலையில் சாபஹார் துறைமுகத்தில் இந்தியா இருப்பதே சாதகமாக கருதப்படுகிறது. ஈரான் இந்தியாவுடன் வரலாற்று உறவுகளை கொண்டுள்ளது. அந்த நல்லுறவை தக்க வைக்க இந்தியா முயற்சிக்கும். சாபஹார் துறைமுகத்தின் பணிகளை தொடரவும் இந்த திட்டத்துடன் தொடர்ந்து இணைந்திருக்கவும் இந்தியா விரும்பும் என்று மத்திய கிழக்கு விவகாரங்களின் நிபுணர் கமர் ஆகா பிபிசியிடம் தெரிவித்தார். ஆப்கானிஸ்தானில் தாலிபான்கள் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றிய பிறகு மத்திய ஆசியாவுடனான இந்தியாவின் நேரடி தொடர்பு குறைந்துவிட்டது. தேவை ஏற்பட்டால் சாபஹார் மூலம் இந்தியா இப்போது காபூல் வரை தனது செல்வாக்கை செலுத்த முடியும். மேலும் மத்திய ஆசியா நாடுகளுடனான வர்த்தகமும் அதிகரிக்கும். முன்னதாக ஆப்கானிஸ்தானுக்கு உணவு தானியங்களை வழங்கி பாகிஸ்தானின் சாலைகளை இந்தியா பயன்படுத்த வேண்டியிருந்தது. இந்த துறைமுகம் மூலம் இந்தியா எண்ணெய் மற்றும் எரிவாயுக்கான பெரிய சந்தையை அணுக முடியும். ஈரானின் கடலோர நகரமான சாபஹாரில் துறைமுகத்தை மேம்படுத்துவதற்காக இந்தியா மற்றும் ஈரான் இடையே இரண்டாயிரத்து மூன்றில் ஒப்பந்தம் ஏற்பட்டது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடி ஈரான் சென்றார். பதினைந்து ஆண்டுகளில் இந்திய பிரதமர் ஒருவர் ஈரானுக்கு சென்றது அதுவே முதல் முறை. இந்த ஒப்பந்தம் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அங்கீகரிக்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் முறையாக இந்த துறைமுகத்தை பயன்படுத்தி ஆப்கானிஸ்தானிலிருந்து பொருட்கள் இந்தியாவுக்கு வந்தன. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் ஒரு திட்டத்திலிருந்து இந்தியாவை ஈரான் விலக்கியதாக அறிக்கைகள் வெளிவந்தன. சர்வதேச வடக்கு தெற்கு போக்குவரத்து வழித்தடத்திற்கு, அதாவது ஐஎன்எஸ்டிசிக்கு சாபஹார் துறைமுகம் மிகவும் முக்கியமானது. இந்த வழித்தடத்தின் கீழ் India, Iran, Afghanistan, Armenia, Azerbaijan, Russia, மத்திய ஆசியா மற்றும் ஐரோப்பா ஆகிய நாடுகளுக்கிடையே சரக்குகளை கொண்டு செல்வதற்கு ஏழாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் நீளமுள்ள கப்பல், ரயில் மற்றும் சாலை வலையமைப்பு உருவாக்கப்பட உள்ளது. இந்த பாதையானது இந்தியாவின் ஐரோப்பாவுக்கான அணுகலை எளிதாக்குவதுடன் ஈரான் மற்றும் ரஷ்யாவிற்கு பயனளிக்கும். இந்த திட்டத்திற்கு ஈரானின் சாபஹார் துறைமுகம் மிகவும் முக்கியமானது. பிரதமர் மோடியின் பயணத்தின் போது ரயில்வே ஒப்பந்தத்தில் ஏற்பட்ட தாமதம் குறித்து ஈரானின் கோபத்தை பார்க்க முடிந்தது. டெல்லியில் நடைபெற்ற ஜி இருபது மாநாட்டின் போது புதிய வர்த்தக பாதை அமைக்க ஒப்புக்கொள்ளப்பட்ட போது இந்த திட்டத்தின் எதிர்காலம் குறித்து கேள்விகள் எழுப்பப்பட்டன. இந்தியா ஐரோப்பா மத்திய கிழக்கு வழித்தடம் உருவானதால் சாபகார் துறைமுகத்திற்கு அதிக முக்கியத்துவம் இருக்காது என்று கூறப்பட்டது. ஈரானின் மீதான புறக்கணிப்பாகவும் இது பார்க்கப்படுகின்றது. ஆனால் தற்போது இந்தியாவுக்கும் ஈரானுக்கும் இடையே சாபகார் விவகாரத்தில் முக்கிய ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவில் படர்ந்த பனி உருவாகுவது போல இது பார்க்கப்படுகிறது.